வணக்கம், வாழ்க வளமுடன். சேனைக்கிழங்கு சில்லி தான் இது. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் சில்லி பவுட்ரு ஒரு கப்பு, சின்ன கப்புக்கு ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதுலேயே உப்பு மிளகாய்த்தூள் எல்லாம் கலந்துருக்குது. கால் கப்பு அரிசி மாவு, கரம் மசாலா ஒரு ஸ்பூனு, மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் உப்பு, அரை எலுமிச்சம்பழம். தயிர் இருக்கிறவங்க தயிரும் போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா நல்லா கலந்துட்டு சேனைக்கிழங்கு கூட மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். என்ன இடது கையில் பண்ணுறான்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஃப்ரண்ட் கேமரா பண்ணேன், அது கை மாற்றி தெரியுது. இந்த சேனைக்கிழங்கு வந்து இப்படியே டேரெக்டாக போடாமல் உப்பு மஞ்சத்தூள் இது போட்டு வே வேக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக வச்சு வடிகட்டிட்டு அப்புறமா பிசைஞ்சு போடுங்க. காரல் இருக்காது. நான் டேரெக்டாக போட்டேன்னா நல்லா காரு நாக்கு வந்து காரல் எடுத்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறேன். இது சும்மா செஞ்சு பார்க்கலாமேன்னு பார்த்தேன், ஆனால் விறுவிறுன்னு இருக்குது. வேக வச்சே செய்யுங்க. இது சுத்தமான செக்கில் ஆட்டினா கடலை எண்ணெய்ங்க. இது யூடியூப் சேனலில் பார்த்தேன், இந்தியா குட்டி அப்படிங்கிற ஒருத்தவங்க சேனல் வச்சுருக்கிறாங்க. அவங்க வந்து சுத்தமான மரச்செக்கு எண்ணெய் செய்கிறாங்க. இது நிச்சயமாக ப்ரமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. அவங்கக்கிட்ட வாங்கினேன், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்க பொருளை நல்லா இருக்குன்னு சொன்னால் தானே அவங்களுக்கும் கொஞ்சம் தொழிலில் முன்னேற்றம் ஆகும். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சேனலில் போய் பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் தருவாங்க, அதில் போய் ஆர்டர் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. பொருள் நல்லா இருந்துச்சு அதனால் சொன்னேன். அவங்களையும் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும்ல. Thank you.